மூன்றாவதாக கோமதி ஆற்றின் கரையில் அமைந்துள்ள புவனேஸ்வரி கோவில். 17ஆம் நூற்றாண்டில் மகாராஜா கோவிந்த மாணிக்யாவால் கட்டப்பட்ட இக்கோவில் வங்காளக் கட்டிடக்கலை பாணியில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோவில் உலகப் புகழ் பெற்ற கவிஞர் ரவீந்திரநாத் தாகூரின் ராஜரிஷி நாவல் மற்றும் பிசர்ஜன் நாடகத்தின் பின்னணியாக விளங்கியது. வரலாற்றுச் சிறப்புமிக்க இக்கோவில் தற்போது இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் பாதுகாப்பில் உள்ளது. இதன் அமைதியான சூழல் மனதிற்கு நிம்மதியைத் தரும். இப்போது நாம் காண்பது கற்பனைக்கு எட்டாத ஒரு அதிசயம், உனகோடி. உனகோடி என்றால் வங்காள மொழியில் ஒரு கோடியில் ஒன்று குறைவு என்று பொருள். அடர்ந்த காடுகளுக்கு இடையே பிரம்மாண்டமான மலைப்பாறைகளில் செதுக்கப்பட்டுள்ள ஆயிரக்கணக்கான சிவபெருமான் மற்றும் இதர தெய்வங்களின் சிற்பங்கள் நம்மை வியப்பில் ஆழ்த்தும். புராணங்களின்படி காசிக்குச் செல்லும் வழியில் சிவபெருமான் 1 கோடி தேவர்களுடன் இங்கு தங்கியதாகவும், சூரிய உதயத்திற்கு முன் அவர்கள் எழாததால் அவர்களை பாறைகளாக மாறும்படி சபித்ததாகவும் கூறப்படுகிறது. 30 அடி உயரமுள்ள உனகோடீஸ்வர கால பைரவர் சிற்பம் இங்கு மிகவும் பிரபலம். இறுதியாக இந்தியா வங்கதேசம் எல்லையில் அமைந்துள்ள கமலாசாகர் காளி கோவில். 15ஆம் நூற்றாண்டில் மகாராஜா தன்ய மாணிக்யாவால் கட்டப்பட்ட இக்கோவில் ஒரு குன்றின் மீது அமைந்துள்ளது. கோவிலுக்கு முன்னால் உள்ள அழகிய கமலாசாகர் ஏரி இத்தலத்திற்கு கூடுதல் அழகை சேர்க்கிறது. இங்குள்ள சிலை பார்ப்பதற்கு துர்க்கை அம்மனைப் போல இருந்தாலும் இது காளியாகவே வழிபடப்படுகிறது. எல்லையோர அமைதி, பசுமையான சூழல் மற்றும் ஆன்மீக அதிர்வுகள் என இக்கோவில் ஓர் அற்புதமான அனுபவத்தைத் தரும். முழு வீடியோவிற்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும். மேலும் ஆன்மீக வீடியோக்களுக்கு Kungumam Tv சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.